ஆசிய கண்டத்துல நம்ம நாடு 4வது பொருளாதார நாடா உயர்ந்திருக்கு. அதோடு மட்டும் இல்லாம பாதுகாப்பு துறைகள்ல வேகமா வளர்ந்துட்டு வரக்கூடிய நாடாவும் இருக்கு. இதனால ஆசியா மட்டும் இல்லாம உலகளவுல பல்வேறு நாடுகளுமே நம்ம நாட்டோட வர்த்தகம் செய்வதோடு நம்ம நாட்டினுடைய புகழ் அப்படிங்கிறது உச்சத்துக்கு போயிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் நம்ம நாடு எல்லா நாடுகள்கிட்டயுமே நேர்மையான உறவை பின்பற்றிட்டு வருது. அதோட பல நாடுகளும் நமது நாட்டோடு சேர்ந்து தளவாடங்கள் தயாரிக்கிறது, வர்த்தகம் செய்யறது, இது எல்லாத்துலயுமே கூட அதிக அளவுல ஆர்வம் செலுத்திட்டு வர்றாங்க. ஆனா இது எல்லாத்தையும் விரும்பாத சில நாடுகள், குறிப்பா சொல்லணும்னா சீனா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த நாடுகள் நமது நாட்டை முடக்கிறதுக்கும் தனிமைப்படுத்துறதுக்கும் ஒரு பெரிய திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. பாகிஸ்தான் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பயங்கரவாதிகளினுடைய கூடாரமா தற்போது மாறி இருக்கு. பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கு. உலகத்துக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தல் நாடா பார்க்கப்படுது. வங்கதேசம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தற்போது பொருளாதார நெருக்கடி, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு இது போன்ற பல காரணங்களால உலக நாடுகள் மத்தியில தங்களுடைய மதிப்பை இழந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமராக இருப்பதற்கு முன்பு பின்பு அப்படின்னு தான் இந்த வங்கதேசத்தை நாம பிரிச்சு பார்க்க வேண்டியிருக்கும். சீனா அப்படின்னு எடுத்துட்டோம்னா சீனாவினுடைய செல்வாக்குமே தற்போது மங்க தொடங்கி இருக்கு. சீனாவினுடைய பொருளாதாரமே சற்று சரிவை நோக்கி போயிட்டு இருக்கதாகவும் சொல்லப்படுது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு சீனாவினுடைய ஆயுதங்கள் அப்படிங்கிறது உலக அளவுல மதிப்பிழந்துதான் இருக்கு. அதோட சீனா எப்போதுமே பொருளாதாரத்துல நலிவடைஞ்ச நாடுகளை கடன் கொடுத்து அவங்களோட வளங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கொள்கை கொண்ட நாடாகவும் இருக்கு. இப்போ இந்த 3 நாடுகளினுடைய தற்போதைய திட்டம் அப்படிங்கிறது ஆசியால தங்களுக்குள்ள ஒரு ஒத்துழைப்பை அதிகரிச்சுக்கணும், இந்தியாவை தனிமைப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம செயல்படாத சார்க் கூட்டமைப்புக்கு பதிலா இந்தியா இல்லாத ஒரு புதிய கூட்டமைப்பை உருவாக்கணும். இதுல சார்க் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நாடு உறுப்பினர்களையுமே சேர்க்கணும், இந்தியாவை நிராகரிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய திட்டம். தற்போது சார்க் கூட்டமைப்பு மொத்தமா முடங்கி போயிருக்கு. தெற்காசிய நாடுகள் கிட்ட பிராந்திய ஒத்துழைப்பு வர்த்தகத்தை மேம்படுத்துறதுக்காக 1985களில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த சார்க் கூட்டமைப்பு. முதல்ல இந்தியா, சீனா, பாகிஸ்தான், வங்கதேசம், மாலத்தீவு, பூட்டான், நேபாளம், இலங்கை இந்த 7 நாடுகள் மட்டும்தான் இருந்துச்சு. 2007ல ஆப்கானிஸ்தான் இதோட இணைஞ்சிச்சு. தெற்காசிய நாடுகள் இடையில கல்வி, பொருளாதாரம், நட்புறவு இது எல்லாத்தையும் மேம்படுத்த இந்த அமைப்பு தீவிரமா செயல்பட்டுட்டு வந்துச்சு. இதுல இந்தியா முக்கியமான பங்களிப்பை ஆற்றிட்டு வந்துச்சு. கடைசியா 2014 காத்மண்ட்ல இதனுடைய பிரதிநிதிகள் எல்லாருமே கூடுனாங்க. அதற்கு பிறகு சார்க் கூட்டமைப்பு நடக்கவே இல்லை. 2016 நம்ம நாட்டுல உரி பயங்கரவாத தாக்குதல் நடந்துச்சு. உரி ராணுவ தளத்துக்குள்ள புகுந்த 4 பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் கையெறி குண்டுகளை வீசினாங்க. அங்க 17 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நம்ம நாடும் பாகிஸ்தானுக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்தினாங்க. இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரிச்சிச்சு. பாகிஸ்தான்ல நடைபெற இருந்த சார்க் மாநாடு உரி தாக்குதல் காரணம் காட்டி இந்தியா பங்கேற்க மறுத்துச்சு. அதோட இலங்கை, பூட்டான், வங்கதேசம் இந்த நாடுகளுமே பங்கேற்க மறுத்தாங்க. அதன் பிறகு இன்னைக்கு வரைக்குமே இந்த சார்க் மாநாடு அப்படிங்கிறது நடைபெறவே இல்லை.
எனவே சார்க் கூட்டமைப்பை முடக்கிய இந்தியாவுக்கு பாகிஸ்தானும் பங்களாதேஷும் சேர்ந்து பதிலடி கொடுக்க விரும்புறதாகவும், இதனால இவங்க எல்லாருமே சீனாவோட சேர்ந்து சார்க் கூட்டமைப்புக்கு பதிலாக இந்தியா இல்லாத பிற சார்க் உறுப்பு நாடுகளை ஒன்றிணைக்க திட்டமிட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. இதற்கு பங்களாதேஷ் மறுப்பு தெரிவிச்சிருக்கு. ஆனாலுமே இதனை பாகிஸ்தானினுடைய பத்திரிகைகள் எல்லாமே உறுதி செஞ்சிருக்கிறாங்க. இதனால இந்தியா சுதாரிக்க வேண்டும் அப்படின்னும், பாகிஸ்தான் வங்கதேசத்தை வச்சு சீனா ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த கேமை நம்ம நாடு உடனடியாக தடுக்க வேண்டும், இல்லை அப்படின்னா எதிர்காலத்துல நம்ம நாட்டுக்கு சில ஆபத்துகளை விளைவிக்கலாம் அப்படின்னும் சர்வதேச அரசியல் நிபுணர்கள் எல்லாமே எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.